இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ராஜநாடி முறை என்பது சுலபமாகவும் எளிமையாகவும் எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜோதிட முறையாகும். இதை கற்றுத்தரும் கா. பார்த்திபன் சார் அவர்களுக்கு நன்றி. சுக்கிரன் என்பது பொதுவாக திருமணத்தையும் ஒருவர் ஜாதகத்தில், அதாவது ஆண் ஜாதகத்தில் மனைவியையும், செல்வநிலை, ஆடம்பரம், கவர்ச்சி, ஈர்ப்பு, பேச்சாற்றல் போன்றவற்றை குறிக்கும். எல்லோர் மனதிலும் இருக்கும் முதல் கேள்வி, அதுவும் ஒரு குழந்தைகள் ஓரளவுக்கு பிறந்து வளர்ந்து படித்து முடித்த பின்பு பெற்றோர்கள் எப்பொழுது திருமணம் செய்யலாம் என்ற கேள்வி மனதில் எப்பொழுதும் இருக்கும். தாமதமாக திருமணம் நடப்பவர்களுக்கும் அவர்களுடைய மனதில் தனக்கு எப்போது திருமணம் நடக்கும் என்ற கேள்வி எப்பொழுதும் இருக்கும். பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம், 7ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம், அதனுடைய அதிபதிகள், நவாம்சம், நவாம்சத்தில் லக்னம், 7ஆம் இடம், 5, 9ஆம் இடம் போன்ற இடங்கள் மற்றும் அதிபதிகள், அதை தவிர தசாபுக்திகள் அதற்கு ஏற்ப இருக்குமா என்று பார்த்து பின்பு அந்த அதிபதிகளோ அந்த இடத்திலோ குருவின் பார்வையோ சனியின் பார்வையோ, சில ஜோதிட முறைகளில் டபுள் டிரான்சிட் என்று கூறுகிறார்கள். அதாவது சனியும் குருவும் சேர்ந்து அந்த இடங்களை பார்த்தால் அல்லது அந்த அதிபதிகளை பார்த்தால் அவர்களுக்கு திருமண காலம் வந்துவிட்டது என்று கூறுவார்கள். ஆனால் ராஜநாடி முறையில் இந்த மாதிரி நிறைய கணக்கு முறைகள் எல்லாம் இல்லை. ரொம்ப எளிமையாக ஒருவருக்கு எப்பொழுது திருமண காலம் வந்துவிட்டது என்பதை கூறிவிடலாம். ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கு இருக்கிறது என்பதை பாருங்கள். அந்த சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து எண்ணி 1, 5, 7, 9ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் வரும் குரு அல்லது சனியின் பார்வை சுக்கிரன் மீது இருக்கும் பொழுது அல்லது தூண்டும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது. சுக்கிரன் சப்போஸ் சுக்கிரன் இருக்கும் இடத்தில் விளிம்பு கிரகமோ அல்லது பரிவர்த்தனையோ அல்லது வக்ர கிரகமோ இருந்தால் அல்லது ராகு கேத்துவுடன் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் தாமதமாகின்றது. ஆனால் எளிமையாக கூற வேண்டும் என்றால் சுக்கிரன் இருக்கும் இடத்தை கோச்சாரத்தில் வரும் குரு அல்லது சனி அல்லது இரண்டும் சேர்ந்தே தூண்டினால் அவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக அந்த நேரத்தில் நடைபெறுகிறது.
ஒருவருக்கு காதல் திருமணமா இல்லது பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணமா என்பதை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கும். சுக்ரன் ஒருவர் ஜாதகத்தில் திருமணத்தையும் புதன் காதலையும் குறிக்கின்றது. சுக்ரன் புதன் இணையும் பொழுது ஒருவருக்கு காதல் திருமணம் ஏற்படுகின்றது. இணைவு என்பது சுக்ரன் புதன் ஒரு கட்டத்திலோ அல்லது சுக்ரனிலிருந்து எண்ணி 1 2 3ஆம் கட்டத்தில் புதனோ அல்லது புதனிலிருந்து எண்ணி 1 2 3ஆம் கட்டத்தில் சுக்ரனோ இருந்தால் அது இணைவாக கருதப்படுகின்றது. புதன் வக்கரமாகி பின்கட்டத்தில் உள்ள சுக்ரனை இணையும் பொழுதும் அது இணைவாக கருதப்படுகின்றது. இப்படி புதன் சுக்ரன் சம்பந்தம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெறுகின்றது. இதில் குரு கேது இணைவு இருந்தால், அதாவது குருவிலிருந்து எண்ணி 1 5 9ஆம் இடத்தில் கேது இருந்தால் அவர்கள் பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லாமல் அவர்களே திருமணத்தை நடத்தி கொள்கின்றார்கள். இதில் சுக்ரன் புதன் இணைவு இருப்பவர்கள் உறவில் திருமணம் நடைபெறுகின்றது. சுக்ரன் மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகத்தில் இருந்தால் தெரிந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார்கள். ஒருவர் ஜாதகத்தை பார்த்து அவருக்கு 2 திருமணம் நடைபெறுமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். குரு என்பது ஜாதகரையும், சுக்ரன் என்பது மனைவியையும், செவ்வாய் என்பது கணவனையும் குறிக்கின்றது. இந்த மூன்றும் இருக்கும் ராசியில் வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தால் அதே ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைவு வழக்குகளை தருகின்றது. அதே ஜாதகத்தில் சூரியன் புதன் தனி கட்டத்தில் இருந்தாலோ அல்லது சூரியனுடன் செவ்வாய் இணைந்தாலோ அல்லது சூரியன் செவ்வாய் புதனுடன் ராகு கேது விளிம்பு அல்லது ராகு கேத்துடன் இணைந்தாலோ அவர்களுக்கு 2 திருமண வாய்ப்புகள் அமைகின்றது. இது பெண் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் ஆண்களிடம் பழகுவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் முதல் திருமணம் சக்சஸ்ஃபுல்லா இல்லைன்னா அவங்க விரக்தி மனப்பான்மைக்கு போய்விடுகிறார்கள். அந்த மாதிரி போகாமல் இந்த அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை பெறுவதற்காக நடைபெற்றது என்ற புரிதலுடன் அவர்கள் சூழ்நிலையை பொறுமையாக கையாள வேண்டும். தாமதமா யாருக்கு திருமணம் நடைபெறுகிறது என்றால், ஒருவர் ஜாதகத்தில் சுக்ரன் உடன் ராகு இணைந்திருந்தால், அதாவது சுக்ரன் இருக்கும் இடத்திலிருந்து 1 5 9ஆம் இடங்களில் ராகு இருந்தால் அவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடக்கின்றது. அதை தவிர சுக்ரன் இருக்கும் ராசியில் வக்ரம், விளிம்பு, பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு தாமதமாக நடைபெறுகிறது.
அதை தவிர சுக்கிரன் பலமாக இருந்தால், அதாவது சுக்கிரன் மேஷம், ரிஷபம், மீனம், கன்னி, துலாம், விருச்சிக ராசிகளில் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடைபெறுகின்றது. அவர்கள் தெரிந்த பெண்ணையோ அல்லது காதலித்தோ கல்யாணம் செய்யாமல் இருந்தால் அவர்கள் தாமதமாக திருமணம் செய்வது நல்லது. 29 வயதிற்கு மேல் அவர்கள் திருமணம் செய்தால் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைவாக உள்ளது. அதேபோல் பெண்களும் செவ்வாய் பலமடைந்திருந்தால் தாமதமாக திருமணம் செய்வது நல்லது. திருமணமே ஒருவருக்கு நடைபெறாமல் போவதற்கு பல காரணங்கள் உள்ளது. காதல் தோல்வியால் சிலர் திருமணம் செய்யாமல் இருக்கலாம் என்று முடிவெடுக்கின்றார்கள். சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், சிலருக்கு குழந்தை பிறப்பதில் பிரச்சனை இருக்கலாம், சிலருக்கு பணம் பிரச்சனையாக இருக்கலாம். இதை நாம் எப்படி ஜாதகப்படி தெரிந்து கொள்வதென்றால், ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்து அதனுடன் ராகு 1, 5, 9ஆம் கட்டத்தில் இணைந்திருந்தாலும் அல்லது சுக்கிரனுடன் இணையும் கிரகம் வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கோச்சாரத்தில் குரு அல்லது சனி சுக்கிரனை தூண்டும் பொழுது அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்தாலும் அவர்கள் மனநிலை திருமணத்தில் இல்லை என்றால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதில்லை. அதை தவிர குரு கேது இணைவு அவர்கள் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் சமுதாயத்திற்கு மாறான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒருவருடைய திருமண வாழ்க்கை அல்லது கணவனோ மனைவியோ எப்படி அமைவாள் என்பதை ஒருவர் ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனை வைத்து கூறிவிட முடியும். கணவரை பற்றி அறிய வேண்டுமென்றால் செவ்வாயையும், மனைவியை பற்றி அறிய வேண்டுமென்றால் சுக்கிரனையும் ஒருவர் ஜாதகத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சுக்கிரன் இருக்கும் இடத்தை பொறுத்தே எந்த திசையிலிருந்து கணவரோ மனைவியோ அமைவாள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக செவ்வாயுடன் சுக்கிரன் இணைந்த ஜாதகத்தில் பெண்ணுக்கு கணவர் மிகவும் கவர்ச்சியாகவும் ஆடம்பர பிரியராகவும் பேச்சாற்றல் மிக்கவராகவும் அமைவார் என்று கூறிவிட முடியும்.
சுக்ரன் பலமாக இருந்தால் ஒருவர் ஜாதகத்தில் அவருடைய வீட்டின் அருகில் அம்மன் கோவில், டெக்ஸ்டைல்ஸ் ஷோரூம், திருமண மண்டபம், பியூட்டி பார்லர் போன்றவை இருப்பதை காணலாம். ஒருவருக்கு திருமணத்தில் தாமதமோ அல்லது பிரச்சனையாக இருக்கும் என்பதை அவர்கள் குடும்பத்தில் யாராவது அப்படி இருந்தால், அவர் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் அவருக்கும் அது நடைபெறுகிறது என்பதை பார்க்கின்றோம். அதேபோல் ஒரு ஆணின் முகத்தில் வெட்டு, காயம், தழும்பு இருந்தால் அவருக்கு தெரிந்த பெண்ணையோ அல்லது திருமணம் தாமதமாகவோ நடைபெறுகின்றது. ஒரு பெண்ணுக்கு புருவத்தில் வெட்டு காயம் இருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். ராஜநாடி முறையில் பொருத்தங்கள் பார்ப்பதில்லை. அதற்கு முன்பு பாரம்பரிய முறையில் நாம் எப்படி பொருத்தங்கள் பார்க்கின்றார்கள் என்பதை பார்ப்போம். ஒரு சில முறைகளில் அஷ்டகூட் எனப்படும் 8 வித பொருத்தங்கள், அதாவது பெண்ணின் 8 வித பொருத்தங்கள், ஆணின் 8 வித பொருத்தங்கள் இரண்டையும் பொருந்தி பார்த்து ஒரு சில பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருந்ததுன்னா அது சரி என்று கூறுகின்றார்கள். சில முறைகளில் தசவித பொருத்தம், அதாவது 10 பொருத்தங்கள் இருக்கிறதா என்பதை பார்த்து அதில் 5ற்கு மேல் இருந்தால் அது பொருந்துகிறது என்பதை கூறுகின்றார்கள். அதற்கு முன்பு அவர்கள் செவ்வாய் தோஷம் இருக்கின்றதா என்பதை பார்க்கின்றார்கள். அது இருந்தால் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை மட்டுமே பொருந்தி திருமணத்திற்கு சரி என்று கூறுகின்றார்கள். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக தசாசந்தி எனப்படும் பெண்ணின் ஜாதகத்திலும் ஆணின் ஜாதகத்திலும் தசா ஆரம்பிப்பதோ அல்லது முடிவதோ ஒரே சமயத்தில் வந்தால் திருமணம் தவிர்க்கப்படுகின்றது. அதன் பிறகு தோஷ சம்யம் அல்லது பாப சம்யம் என்னும் கணக்கு முறையை பார்த்து பெண்ணின் தோஷம் கம்மியாக இருந்தால் அதுக்கு சரி என்று சொல்கின்றார்கள். இதில் ரஜ்ஜு பொருத்தம் என்பது மிக முக்கியமாக சவுத் சைடில் பார்க்குறாங்க. ஆனால் நார்த் சைடில் ரஜ்ஜு பொருத்தம் பார்ப்பதில்லை. இப்படி எல்லாவித பொருத்தங்களையும் பார்த்து திருமணங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பொருந்தி பார்த்து பண்ண கல்யாணம் தான் ஏன் பிரிஞ்சுட்டாங்க, ஏன் இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ராஜநாடி முறையில் நாங்கள் பொருத்தம் பார்ப்பதில்லை.
அதற்கு பதிலாக ஒரு ஆணின் ஜாதகத்திலும் பெண்ணின் ஜாதகத்திலும் குரு என்பது ஜாதகரை குறிக்கும். அவருடைய நிலை, சுக்கிரன் திருமணம், ஒரு ஆணின் ஜாதகத்தில் மனைவி, அதேபோல் செவ்வாய் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கணவன். ஸோ இந்த மூன்றையும் பார்த்து அவர்களுடைய ஓவரால் லைஃப் எப்படி போகும், அவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்களா என்பதை பார்த்து முடிவு செய்து நாங்கள் சரின்னு சொல்கிறோம். பரிகாரங்கள் என்பது நாம் எப்போ செய்கிறோம்? திருமணத்தில் பிரச்சனை வரும்பொழுது. திருமணத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கலாம்? உடல் ரீதியான பிரச்சனை, திருமணம் தாமதமாக நடைபெறுகின்றது, மன ரீதியான பிரச்சனை அல்லது குழந்தை தாமதம். ஸோ இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ மெடிக்கலாக நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டா அதுவே தீர்வாக இருக்க முடியும். திருமணம் ஆன பிறகு இல்லீகல் அஃபேர்ஸ் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் மிக பெரிய பிரச்சனை பெண்களுக்குரிய செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை கிடைக்காமல் போவது. பிறகு ஈகோ கிளாஷ், ஈகோ ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம் எண்ணங்களை மட்டுமே மாற்றிக்கொள்ள வேண்டும். தற்பொழுது மாமியார் மருமகள் பிரச்சனை மிகவும் பெரிதாக இருக்கின்றது. அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து பிரிவு நிலைக்கு கூட செல்கின்றது. இது எல்லாத்திற்கும் தீர்வு நம் எண்ணங்களை மாற்றிக்கொள்வதே. உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட்ஸும் மன ரீதியான இந்த மாதிரி ஈகோ கிளாஷ்க்கெல்லாம் நம் எண்ணங்களை மாற்றிக்கொள்வதுமே தீர்வாக இருக்க முடியும். மற்றபடி ஒரு ஜாதகத்தில் 2 திருமணம் நடைபெற்றால் அதற்காக வாழை மரத்திற்கு கல்யாணம் செய்வது, அது போன்ற பரிகாரங்கள் எல்லாம் மூட நம்பிக்கைகளை. நம் விதிப்படி என்ன நடக்குமோ அது நடக்கும். அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் பரிகாரங்கள் என்பது ஒரு பிளசிபோ எஃபெக்ட் மாதிரி தான், அதுவே தீர்வு கிடையாது. நம் பர்செப்ஷனை மாற்றிட்டோம்னா நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக இருக்கும். கலியுகத்தில் தானமே மிக சிறந்தது. அதனால் உங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். அது ஒன்றே நம் மனதிற்கு நிம்மதியை அளிக்கும்.
ஒருவர் பணக்காரராக இருப்பாரா, பணம் தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பாரா என்பதை நாம் ஜாதகப்படி அறிந்து கொள்ள முடியும். சிறுவயதில் நான் படித்த ஒரு உதாரணம் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு பெரிய தொட்டி இருக்கின்றது. அதற்கு ஒரு குழாய் நீர் வருவதற்காகவும், அந்த தொட்டியின் அடியில் ஒரு சிறிய ஓட்டை இருக்கின்றது நீர் வெளியே செல்வதற்காக. அந்த குழாயிலிருந்து வரும் நீர் பெரிதாகவும் தொட்டியின் ஓட்டை சிறியதாகவும் இருந்தால் தொட்டியில் நீர் எப்பொழுதும் இருக்கும். ஆனால் குழாயின் இலிருந்து வரும் நீர் சிறிதாகவும் அந்த தொட்டியின் ஓட்டை பெரியதாகவும் இருந்தால் நீர் எப்பொழுதும் தொட்டியில் இருக்காது. அந்த தொட்டியில் இருக்கும் நீர் சேமிப்பை குறிக்கின்றது. இதை நாம் ஜாதகப்படி எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், சுக்கிரன் என்பது செல்வ நிலையையும், குரு என்பது சேமிப்பையும், செவ்வாய் சுக்கிரன் என்பது நம் ஆடம்பர செலவு, கடன் போன்றவற்றையும் குறிக்கும். இந்த மூன்றின் நிலையை வைத்து அது பாதிக்கப்படாமல் இருந்தால் ஒருவர் எப்பொழுதும் பணக்காரராகவே இருக்கின்றார். அதை தவிர சனி சுக்கிரன் இணைவு ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் பணம் தட்டுப்பாடு இருப்பதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். உங்களுக்கு இந்த முறையை கற்க வேண்டுமா? அணுகுங்கள் ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் சார் அவர்களை. லலாடம் ஜோதிடர்களை அணுக
www.astromindcouncil.com.
என்னிடம் ஆலோசனை பெற
Email vvaranahari@gmail.com.